இந்த வீடியோவை பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னு அன்னைக்கு ஒரு Kothamalli chutney தான் அரைக்க போகிறோம். பச்சை Kothamalli chutney. நம்ம ஹோட்டல்ல எல்லாம் போனோம்னா அன்னைக்கு ஒரு பச்சை சட்னி, ஒரு சிவப்பு சட்னி, ஒரு வெள்ளை சட்னி இந்த மாதிரி வைப்பாங்க. அப்போ வந்து நம்ம வீட்டில் அரைக்கும் போது கொத்தமல்லியை வந்து எப்படின்னா கொஞ்சம் கலர் மாறிடும். அந்த ஹோட்டலில் வைக்கும்போது அப்படி பச்சை பசேர்னு இருக்கும். அதே மாதிரி பச்சை சட்னி பச்சை மாறாமல் அந்த சட்னியை வந்து எப்படி அரைக்கலாங்க பார்ப்போம். அது வந்து டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாத்தையுமே நம்ம வதக்கி கிதக்கி அரைப்போம், அப்போ கூட அந்த கலர் கொடுக்காது. இப்போ வந்து அந்த பச்சை Kothamalli சட்னியை வந்து எப்படி அரைக்கலாங்கிறத வாங்க பார்ப்போம். Kothamalli chutney அரைக்கிறதுக்கு தேவையான பொருளை வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு அதாவது ஒரு கெட்டில் வந்து ஒரு முக்கால்வாசி எடுத்திருக்கேன் கொத்தமல்லி. ஒரு 6 மிளகா பச்சை மிளகா எடுத்திருக்கேன். ஒரு 5-6 பூண்டு பல், ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி, ஒரு பெரிய பத்தை ஒரு பத்தை தேங்காய், கொஞ்சமாக பொட்டுக்கடலை. இதுதான் அது தேவையான பொருள். இப்போ எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு மொத்தமாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ எல்லாத்தையுமே இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். இப்போ வந்து கல் உப்பு வந்து இது தேவையான ஒரு அரை டீஸ்பூன் கிட்ட இருக்கும், அதையும் உள்ளே சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு அதுக்கடுத்து கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். தாளிக்கிறதுக்கு ஒரு 2 ஸ்பூன் கிட்ட எண்ணெய் விட்டுருக்கேன். இது கடுகும் உளுந்து ரெண்டு சேர்ந்து தான் கலந்து தான் வச்சுருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை போடுறேன். இப்போ சட்னியை வந்து உள்ளே சேர்த்துறேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் சட்னிக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. சட்னி வந்து நல்லா கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் டேஸ்ட் இருக்கும். இட்லிக்கு தோசைக்கு எல்லாத்தையும் தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கொதிக்கணும்னு அவசியம் இல்லை, அவ்வளோதான். நம்ம வந்து லேசாக சூடு ஏறினோன்னே அப்படியே அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. இது எவ்வளோ ஈஸியாக ஒரு Kothamalli சட்னியை வந்து அரைச்சோங்கிறத பார்த்துருப்பீங்க. இது வந்து டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். குழந்தைங்களுக்கு அப்படியே பச்சை பசேர்னு ஒரு சட்னி, ஒரு சிவப்பு சட்னி, ஒரு வெள்ளை சட்னி வச்சு அரைச்சி கொடுத்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு நல்லா சாப்பிடுவாங்க. இட்லியும் தோசையும் நீங்கள் சுட்டு வச்சீங்கன்னா அன்னைக்கு இந்த மாதிரி Kothamalli chutney வந்து ஹோட்டலில் தான் நம்ம பச்சை பசேர்னு பார்த்துருப்போம். இது வந்து நம்ம வீட்லேயும் எப்படி அரைக்கலாங்கிறத உங்களுக்கு காட்டியிருக்கேன். இதை வந்து நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.